மீண்டும் நீ வேண்டும் கண்மணி பாகம் 13. ஒரு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு ஒருவாறு நெருப்பை அணைத்திருந்தனர். இன்னமும் கூட ஜெனி அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. இன்னமும் சொல்லப்போனால் நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. தலையை கால்களுக்கு நடுவே புதைத்தபடி குனிந்து அமர்ந்திருந்தாள். நெருப்பின் சூடு லேசாக அந்த இடத்தில் பரவியிருந்தது. இனி பிரச்சனை இல்லை என்று தெரியவும் தேவா அவளுக்கு அருகே வந்து அமர்ந்தான். அருகில் வந்து அமர்வது தெரிந்தாலும் நிமிர்ந்தெல்லாம் பார்க்கவில்லை. சற்று நேரம் வரை பார்த்தவன் பிறகு ஜெனியை அழைத்தான். ஆச்சரியமாக இருக்குது ஜெனி, இது போல் ஒரு ஆக்டிவிட்டியை உன்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னோட உண்மையான முகம் எது? இதோ இப்போ பயந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த ஜெனியா, இல்லை அன்றைக்கு தண்ணீரில் விழுந்தவங்களை காப்பாற்றின அந்த ஜெனியா? இதில் எது உன்னோட உண்மையான முகம்? எதுக்கு நீ சொல்லி, இன்னைக்கு நீ சொல்லி தான் ஆகணும். அன்றைக்கு அத்தனை பேரை காப்பாற்றும் போது என்னோட கண்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. அளவுக்கு அதிகமான வெளிச்சத்தை பார்க்கக்கூடாதுன்னு ஏற்கனவே டாக்டர் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. நீ சொல்ல வர்றது எனக்கு எதுவுமே புரியலை ஜெனி, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லு. முத முறை நியூஸ் பேப்பரில் கொண்டு வந்து முகத்துக்கு நேராக வீசினீங்க, ஞாபகம் இருக்குதா? அன்றைக்கு நியூஸ் முழுக்க படிச்சிங்களா? அந்த ஆக்சிடெண்ட்டில் என்னோட 2 கண்ணோட பார்வையும் போயிடுச்சு. 3 மாதத்துக்கு பிறகு தான் டோனர் கிடச்சாங்க. அதற்கு பிறகு தான் மெல்ல மெல்ல கண்ணு தெரிய ஆரம்பிச்சுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கண்ணு ரொம்ப ஸ்பெஷல். இந்த கண்ணை எனக்கு கொடுத்தவங்க ரொம்ப ஸ்பெஷலானவங்க. அவள் சொல்ல சொல்ல ஏதோ ஒன்று புரிவது போல தோன்ற ஆரம்பிக்க திகைத்தபடி அவளது முகத்தையே பார்க்க ஆரம்பித்தான். அப்படின்னா இந்த கண்கள் என்று சொன்னவன் வேகமாக அவளுடைய கண் கண்ணாடியை கலட்டிவிட்டு அவளது முகத்தை பார்க்க ஆரம்பித்தான். மீராவோட கண்களை தான் எனக்கு தானமாக கொடுத்தாங்க. கண்ணில்லாமல் நான் இருந்த அந்த நாட்களில் நிறைய யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். இது கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிற 2வது ஜென்மம், இதை நல்ல விதமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு அடிக்கடி எனக்கு நானே சொல்லிக்கிட்டு இருப்பேன். பிறகு யார் எனக்காக கண்தானம் பண்ணினான்னு விசாரிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் மீராவை பற்றி தெரிய வந்துச்சு. அவங்க அம்மா கிட்ட மீராவை பற்றி விசாரித்தது ரொம்ப கம்மி தான். அதனால் அவள் இருந்த இந்த கிராமத்துக்கு வந்தேன். இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த கிராமத்துக்கு நான் வந்தேன். இங்கே வரும்போது உண்மையிலேயே மீராவை பற்றி நினச்சி பிரமிச்சு போயிட்டேன். இருக்கும்போது மட்டுமல்ல, இறந்த பிறகும் கூட நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறா. அவளால் நான் மட்டுமில்லை, இன்னும் 4-5 பேர் உடல் உறுப்பு தானம் பெற்று உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவளோட கனவை நிறைவேற்றினா என்ன அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. அதுக்கு பிறகு தான் அந்த ஆர்ஃபனேஜில் கேட்டு இந்த ஊருக்கு டீச்சராக வந்தது. கொஞ்ச நாள் கழித்து திரும்ப போயிடணும்னு தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஊர் சார்பில் ஒரு 2 பேரையாவது டாக்டருக்கோ இன்ஜினியரிங்க்கோ படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. பணத்தை பற்றிய பிரச்சனை எதுவுமே இருந்ததில்லை. அந்த பணத்தை இனிமேல் உபயோகமாக மற்றவங்களுக்காக பயன்படுத்தணும்னு எப்போவோ முடிவு வந்துட்டேன். அவ சொல்ல சொல்ல அவளது கண்களையே பார்த்து கொண்டிருந்தான் தேவா. முன்பு மீரா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்த நேரம் வந்த கனவு இப்போது அவன் கண்முன்னே வந்து சென்றது. ஏதோ ஒரு வகையில் உன் பக்கத்தில் வந்துருவேன் தேவா. மீரா இப்போது எதிரில் நின்றபடி கூறுவது போல தோன்ற அவளது கண்களையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அந்த கண்கள் அவனை எங்கோ உள்ளே இழுக்க ஆரம்பித்தது. இவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவளை நெருங்கியவன் இரண்டு கண்களிலும் தன் உதடுகளால் ஒற்றி எடுத்தான். சட்டென தள்ளி விட்டவள் திகைத்தபடியே நகர்ந்து எழுந்து நின்றாள். இப்போதுதான் தேவா செய்ததன் வீரியம் அவனுக்கு புரிய ஆரம்பித்தது. அவனுமே திகைத்தபடி எழுந்து நின்றிருந்தான். சுற்றிலும் ஜெனி பார்வையை ஓட்ட இவர்களை யாரும் அங்கே கவனித்து கொண்டிருக்கவில்லை. சாரினா என்று தடிமாறிக்கொண்டிருந்தான் தேவா. It's okay என்று சொன்னபடி வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்றாள் ஜெனி. நேராக நட்சத்திரங்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்துதானே இங்கே வந்தாள். நட்சத்திரங்களை சென்று பார்க்க ஆரம்பித்தாள். ஆயிரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து கண் சிமிட்டி கொண்டிருந்தன. என்ன வேண்ட நினைத்தாலோ அது எதுவுமே இவளது கவனத்தில் இல்லை. மனம் முழுக்க குழப்பத்தோடு வானத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் ஜெனி. இவளுக்கும் ஏதோ ஒரு புதுவிதமான உணர்வு வியாபித்து இருந்தது. அது என்ன என்று பிரித்து அறிய முடியவில்லை. அன்று இரவு முழுக்க கோவிலில் இருந்தவள் அடுத்த நாள் வழக்கம் போல தன்னுடைய வீட்டிற்கு புறப்பட்டு வந்திருந்தாள். தேவா கூட அதற்கு பிறகு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளுக்கு அருகிலும் வரவில்லை. அவனுக்குமே நிறைய குழப்பமாக இருந்தது. தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைக்க அவனுக்கே அவனை பிடிக்காமல் போயிருந்தது. எதற்காக அந்த நேரம் மீராவின் ஞாபகம் வந்தது? கனவு போல சொன்ன வார்த்தை அவ்வளவு தெளிவாக எதனால் எந்த நிமிடம் மனதிற்குள் தோன்றியது? என்ன ஏது என்று சற்றும் யோசிக்காமல் எப்படி அவளிடம் அப்படி நடந்து கொண்டான்? இது எல்லாமே மனதிற்குள் சூறாவளியாக சுழற்றி அடித்து கொண்டிருந்தது. தேவாவின் தந்தை கூட 2 நாட்கள் வரையிலும் அவனை கவனித்தவர் பிறகு என்ன என்று கேட்டிருந்தார். என்ன தேவா, ஏன் ஒரே குழப்பமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற? என்ன பிரச்சனை உனக்கு? இல்லைப்பா, ஒன்றுமே இல்லை, நான் எப்பவும் போல தான் இருக்கிறேன். எனக்கு உன்னை நல்லா தெரியும்டா. நான் இத்தனை நாளாக உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன குழப்பம்னு சொல்லு, என்னால் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்து சொல்கிறேன். நான் தப்பானவன் இல்லைதானப்பா? என்ன கேள்வி இது தேவா? நீ ரொம்ப நல்லவன்டா. உன்னை யாராவது தப்பானவன்னு சொல்லுவாங்களா என்ன? ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற? நிறைய குழப்பமாக இருக்குதுப்பா. நான் செஞ்ச ஒரு காரியம் என் மேலேயே எனக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு இருக்குது. அப்படி என்ன செய்த தேவா? சொல்லு, சரியா தப்பான்னு நான் உனக்கு விளக்கம் சொல்கிறேன். கோயிலுக்கு போனேன் இல்லையா, அங்கே ஒரு சம்பவம் நடந்ததுப்பா. அந்த ஜெனி நம்ம வீட்டுக்கு 2 ஒரு முறை வந்திருக்கிறா இல்லையா? அந்த ஜெனி பொண்ணு நீங்கள் கூட அந்த பொண்ணுக்கிட்ட நல்லா பேசுனதாக கேள்விப்பட்டேன். தெரியுமே, அவளுக்கு என்னடா? அவளுக்கு எதுவும் இல்லைப்பா. ஆனால் மீராவோட கண்ணை தான் ஜெனிக்கு வச்சிருக்கிறதா ஜெனி அங்கே வச்சு சொன்னா. அந்த ஒரு நிமிஷம் மீராவே பக்கத்தில் வந்தது போல் தோண ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டு என்று சொன்னவன் அப்படியே நிறுத்தி இருந்தான். அந்த கண்ணு மீராவை திரும்ப வந்ததாக தோணுச்சு. நான் அத்தனை வீக்கானவனாப்பா சொன்னவன் தந்தையின் அருகே சென்று அவரது மடியில் முகம் புதைத்து கொண்டான். எதுவும் பேசாமல் அமைதியாக அவனது கேசத்தை தடவி கொடுத்தார் சகாயம். எனக்கு ஒரு எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குதுப்பா. மறுபடியும் அந்த பொண்ணோட முகத்தில் நான் எப்படி முழிக்க முடியும்? சகா, அந்த நேரம் இருந்த குழப்பத்தில் அது போல் நடந்திருக்கலாம். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுடா, நீ சொல்கிறத புரிஞ்சுக்குவா. நீ தேவையில்லாமல் சங்கடப்படுறேன்னு தோணுது. அவ என்னை தப்பாக நினைக்க மாட்டாதானப்பா? கட்டாயமாக தப்பாக நினைக்க மாட்டா. நீ குழப்பத்தோட இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டாம். நாளைக்கு மறுபடியும் போய் பாரு. உன் மேலே தவறுன்னு தோணுச்சுன்னா ஐம் சாரின்னு ஒரு வார்த்தை கேட்டுடு. வேலை முடிஞ்சுது. அதுக்காக ஏன் இவ்வளவு வருத்தப்படுற? தேங்க்ஸ்ப்பா, நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நாளைக்கு நேரில் அவளை போய் பார்த்து சாரி கேட்குறேன். குட். இந்த சின்ன விஷயத்துக்காக தான் 4 நாளாக முகத்தை இப்படி வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தியா? நான் என்னவோ ஏதோன்னு ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? நீ எப்பவும் போல இயல்பாக இருந்தேவா. அடுத்த நாள் காலையில் ஜெனியை பார்க்க நிறைய தயக்கம் இருந்தாலும் சென்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். காலை 10 மணிக்கு ஸ்கூலுக்கு சென்றிருந்தான். ஃபாதரிடம் பேசிவிட்டு ஜெனியை பார்க்க வேண்டும் என்று கூற, ஜெனி இங்கே வர சொல்கிறேன், ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா என்றால் கேட்டபடியே ஜெனியை அழைத்திருந்தார். என்னை பார்த்தபடியே அவனுக்கு அருகே நெருங்கி வந்திருந்தாள் ஜெனி. சொல்லுங்க, என்ன விஷயம்? நேரடியாக கேட்க இவனுக்குத்தான் தயக்கம் நிறைய இருந்தது. எங்கெங்கோ கண்கள் அலை பாய்ந்தாலும் இறுதியில் அவளது கண்களையே இவனது பார்வை தஞ்சமடைந்தது. அவனது பார்வை புரிந்ததோ என்னவோ போட்டிருந்த கண்ணாடியை கலட்டி இருந்தாள் ஜெனி. சொல்லுங்க, என்ன விஷயம்? ஏதாவது முக்கியமான விஷயமா பேசணுமா என்ன? வந்து அப்பா என்ன பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்களா? நான் வேணும்னா இந்த வாரம் வரேன்னு சொல்லுங்க, அவ்வளவுதானே, நான் போகலாமா என்று திரும்ப போக மறுபடியும் ஜெனி என்று அழைத்து அவளை நிறுத்தி இருந்தான். சற்று குழப்பத்தோடு இவனை பார்க்க சற்று தயங்கியபடியே I'm sorry அன்றைக்கு நடந்ததுக்கு என்று ஒரு வாராக கூறியிருந்தான். சாரி தான், அன்றைக்கு கேட்டுட்டீங்களே, நானும் கூட 4 நாளாக இந்த பக்கம் வரலங்கவும் நான் என்ன நினச்சேன்னா தேவா சார் அவ்வளவுதான், இனி நம்ம கிட்ட வந்து பேச மாட்டார், ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தால் கூட நாம தான் அவர் முன்னாடி போய் நிற்கணும், யாருக்கு தெரியும் பழைய மாதிரி நம்மக்கிட்ட சண்டை போடக்கூட ஆரம்பிக்கலாம், இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. எனக்கு உங்கள் பேரில் எந்த கோபமும் இல்லை. அன்னைக்கு நடந்தது மீரா மேலே நீங்கள் எவ்வளவு உயிராக இருந்தீங்கன்னு கேட்டு தெரிஞ்சிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு கூட நீங்கள் ரியாக்ட் பண்ணலைன்னா நான் ஆச்சரியப்படணும். என்ன தப்பாக எதுவும் நினைக்கலையே? எப்போவுமே நான் உங்களை தப்பாக நினைக்கவே மாட்டேன், சரியா? அதனால் அதையெல்லாம் மறந்துட்டு எப்பவும் போல் இயல்பாக இருங்க. Thank you, thank you very much சொன்னபடியே அவளுடைய கண்களையே பார்த்தபடி நகர்ந்தான். அதன் பிறகு அடிக்கடி தேவா ஜெனியை சந்திக்க ஆரம்பித்தான். பழைய குழப்பம் அவனிடம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறை தேவாவை சந்திக்கும் போதும் ஜெனிதான் மனம் குழம்பிய குட்டையாக அவளுடைய மனது கலங்க ஆரம்பித்தது.